எல்லாருமே நல்ல ஒரு அழகான ஒரு sex life போகணும்னு. sex அப்படின்னு சொன்ன உடனே நீங்க நினைப்பீங்க தாம்பத்தியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு. தாம்பத்தியம் தம்பதியருக்கு முக்கியம்தான். ஆனா நான் சொன்ன sex அது கிடையாது. ஆனா அந்த குழந்தையோட மனநிலை, அதுவும் எஸ்பெஷலி அந்த குழந்தை வந்து பெண் குழந்தையா இருந்தா அவங்களோட வளர்ச்சி எப்படி இருக்கும், அண்ட் ஸ்டெப் ஃபாதர் என்ன மாதிரி ஆங்கிள் குழந்தைய பார்ப்பாங்க, சித்தப்பா, பெரியப்பா, இல்ல தாத்தா, இல்ல ரிலேட்டிவ்ல இருக்கிற வேற ஒண்ணு விட்டு ஒண்ணு சித்தப்பா, இந்த மாதிரி ஈஸியா அந்த பெண் குழந்தைய வந்துட்டு ஹராஸ் பண்றதுக்கும் அபியூஸ் பண்றதுக்கும் அதிகமான வாய்ப்புகளை குடும்பத்துல இருந்தே தான் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கவலைகளின் அளவு கையளவு இருக்கும் வரைதான் கண்ணீருக்கும் வேலை, அது மலையளவு ஆகும்போது மலையும் மறுத்து விடுமா. இது கண்ணதாசன் எழுதிய அழகான கவிதை. மனநலம் குறித்து அவர் அப்பவே எழுதி வச்சிருக்கிறார். ஆனா நம்ம எந்த அளவுக்கு இந்த மனநலத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்? பிசிக்கல் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், ஆனா மென்டல் ஹெல்த்துக்கு? நான் டாக்டர் Sujitha, மனநல ஆலோசகர். சைக்காட்ரிஸ்டுக்கும் சைக்காலஜிஸ்டுக்கும் நிறைய பேருக்கு இன்னும் வித்தியாசமே தெரியல. ஏன்னா சைக்காலஜிஸ்ட் அப்படிங்கிறவங்களும் சைக்காட்ரிஸ்ட் அப்படிங்கிறவங்களும் ஒண்ணுதானே அப்படின்னு சொல்லி இன்னும் குழப்பத்திலேயே தான் இருக்கும். அதனாலயோ என்னமோ தெரியல, நம்ம சைக்காலஜிஸ்ட் கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கிறதுக்கே பயப்படுறோம். ஒரு ஒப்பீனியன், கன்சல்டேஷன், கவுன்சிலிங் இது சின்ன வயசுல இருந்து ஜெரியாட்ரிக் வரைக்கும், ஓல்டேஜ் வரைக்கும் கட்டாயமா இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்கு. சொசைட்டில நடக்கிற ப்ராப்ளம்ஸ், ஈவன் இப்ப ஸ்கூல் லெவல்ல இருந்தே எடுத்துக்கலாமே. ஸ்கூல்ல பிடிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, பிளட் கேம்ப், ஐ கேம்புக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், பிசிக்கல் ஹெல்த்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா மனசு ஒரு குப்பை மாதிரி போட்டுறாங்க, விளையாட்டு பொருளாவும் எடுத்துக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா ஒரு ஆலோசனை கேட்கறது அவங்களுக்குள்ள நினைக்கிறது என்னன்னா, நம்மளுக்கு ஏதோ மனநல பாதிப்பாயிருச்சோ அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல நம்மள கிண்டலும் கேலியும் பண்ணிருவாங்களோன்ற ஒரு பயம். இதனாலேயே நிறைய பேர் சைக்காலஜிஸ்ட் கிட்ட அப்ரோச் பண்ணவே மாட்டாங்க. ஆக்சுவலி இந்த சைக்காட்ரிஸ்ட் அப்படிங்கிறவங்க மனநல பாதிக்கப்பட்டவங்க இல்ல மனச்சிதைவு நோய்க்கு ஒரு மாத்திரை மருந்து மூலியமா அவங்க கொடுக்குற அந்த ட்ரீட்மெண்ட் தான் வந்துட்டு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போவாங்க. ஆனா சைக்காலஜிஸ்ட் அப்படிங்கிறது ஸ்கூல்லையும் இருக்காங்க, காலேஜ்ல இருக்காங்க, அண்ட் நார்மலா நம்ம கப்பிள் கவுன்சிலிங் அண்ட் ஒரு கல்யாணத்துக்கு போறதுக்கு முன்னாடி, கல்யாணம் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் ஒரு சிட்டிங் செஷன்ஸ் எடுத்துட்டு அந்த வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது லைஃபும் ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா குழந்தைங்கள ஏற்படுற பிரச்சனைக்கு முக்கிய காரணம் யாரு? பேரண்ட்ஸ் தானே. இப்ப இருக்கிற வாழ்க்கையில பாத்தீங்கன்னா லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்றாங்க, டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க, ரிப்பீட். தென் திருப்பியும் லவ் பண்றாங்க, வேற ஒருத்தரை லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்றாங்க, டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க. இப்படியே வந்துட்டு அவங்களோட செப்பரேஷன் லைஃபும் இல்ல டிவோர்ஸ் ரேட்டும் கூடிட்டே தான் இருக்கு. ரீசெண்டா நிறைய நியூஸ் பேப்பர்ஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இப்போ இந்த டிவோர்ஸ் கேஸ் அதிகமாயிட்டு இருக்கு, அது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு.
பெங்களூர்ல நாலு வயசு குழந்தைய வந்துட்டு கொன்ன தாய். ஸோ ஒரு பெத்த தாய்க்கு எப்படி மனசு வரும், ஒரு மர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி துணிச்சல் வரும்? இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தன் கணவரோட முகம் அந்த குழந்தை முகத்துல வந்து நான் பாக்குறேன் பிரதிபலிக்குதுன்னு சொல்லி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல, ஒரு ஆத்திரத்துல அந்த டிவோர்ஸ் ஆகியும் அந்த கணவர்கிட்ட இருந்து எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு கொலை முயற்சியை வந்து தூண்டுது. ஸோ இவ்வளோ ஒரு மனசுல ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனும் ஒரு வெறுப்பு அவர்ஷன் வர்றதுக்கான காரணங்கள் என்ன? இதை முன்னாடியே பேசி தீர்த்திருந்தா, ஒரு கவுன்சிலர் கிட்ட ஒப்பீனியன் வாங்கியிருந்தா, இது எல்லாமே இந்த ஜென்ரேஷனோட விதையிலிருந்தே ஆரம்பிக்குது. குழந்தைகளுக்கு ஏற்படுற பிரச்சனைகள் நிறைய ஸ்கூல்ஸ்ல வந்து போய் பார்த்தீங்கன்னா லேர்னிங் டிசபிலிட்டிஸ் இருக்கு, அவங்களுக்கு ஆட்டிசம், ஏடிஹெச்டி இந்த மாதிரி பல டேர்ம்ஸ் பண்ணக்கூடிய குழந்தைங்களுக்கு வர நிறைய சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ். இது எல்லாத்துக்குமே குழந்தைகளை நம்ம பிளேம் பண்ண முடியுமா? பெரியவங்களாகிய பேரண்ட்ஸ். ஸோ பேரண்டல் ஸ்டைல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு விதமாக இருக்கு. நீங்க ஒரு குட் பேரண்ட்ஸா இல்லை நீங்க எப்படி ரோல் மாடலா இருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பேரண்டிங் ஸ்கில்ல ஒரு பேரண்ட்ஸ் வந்து சொல்றாங்க, அம்மாவும் அப்பாவும் நல்ல ஒபிசிட்டியா இருப்பாங்க, தொப்பையும் தொந்தியுமா வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா அண்ட் இன்னொரு ஆங்கிள் குழந்தைங்க ரொம்ப ப்ராப்பரா இருக்கணும்னு நினைப்பாங்க. பட் பேரண்டல் சப்போர்ட்ஸ் இருக்காது, ஃபேமிலி சுச்சுவேஷன் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட்டிவா ப்ரொடக்டிவா இருக்காது. அபியூசஸ் எத்தனை வீடுகள்ல அதே மாதிரி பயாலஜிக்கல் ஃபாதரே தன் குழந்தைய வந்துட்டு செக்ஷுவல் அபியூஸ் ஹராஸ் பண்ற விஷயங்களும் இப்ப நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே கோர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேரிட்டல் லைஃப்ல இருந்தே தான் ஆரம்பிக்குது. கப்புள் கவுன்சிலிங் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இம்பார்ட்டண்ட்டா இருக்கு. ரிலேஷன்ஷிப் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு கல்யாண வாழ்க்கையில அவங்க எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்களோ அதை பொறுத்து தான் அவங்களோட பேரண்டிங் ஸ்கில்ஸும் மாறுது, குழந்தைங்களை கவனிக்கிறது. இது ஏன் இவ்வளோ டீட்டெயில்டாக நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, நம்ம ஒரு சொசைட்டிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு தனி மனிதனா இண்டிவிஜுவலா நம்ம எல்லாருமே கரெக்டா இருந்தாதான், அதுவும் especially mental health and physical health வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு ப்ராப்பராக லைஃப்பை லீட் பண்ண முடியும். இதுக்கு நான் எல்லாருக்குமே கவுன்சிலிங்கில் சொல்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லாருமே நல்ல ஒரு அழகான ஒரு sex life போங்கன்னு. sex அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் நினைப்பீங்க தாம்பத்தியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு. தாம்பத்தியம் தம்பதியருக்கு முக்கியம்தான், ஆனால் நான் சொன்ன sex அது கிடையாது. So S S for safe and security. ஒரு ரிலேஷன்ஷிப்ல வந்துட்டு எனக்கான இடம் இருக்கு, ஒரு சேஃப்டி இருக்கு, எனக்கு ஒரு செக்யூர் ஃபீல் இருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்ல அப்படின்னு ஒரு கப்புலா அந்த பார்ட்னர்ஸ் எப்போ ஃபீல் பண்றாங்களோ அப்பதான் அந்த ரிலேஷன்ஷிப்பும் ஹெல்த்தியா இருக்கும். அண்ட் நீங்க உருவாக்குற சந்ததியருக்கு, உங்களோட குழந்தைங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆம்பியன்ஸை கிரியேட் பண்ணி கொடுக்க முடியும். இதுல நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரைவசியே இல்லை, ஒரு ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறதுனாலதான் பிரச்சனைகள், ஈகோ கிளாஷஸ் அங்க ஆரம்பிக்குது. லைக் இப்போ ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, உன்னோட ஸ்டேட்டஸ் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியணும், நீ எங்க போயிருக்க, லைவ் லொகேஷன் எனக்கு ஷேர் பண்ணு, எனக்கு அப்டேட் பண்ணு, எனக்கு அப்டேட் பண்ணு. ஸோ இந்த அப்டேட் அப்படிங்கிறது உங்களோட நாலேஜ்ல ஸ்கில்ஸ்ல இருந்தா பரவாயில்ல, பட் உங்க பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல உங்க பார்ட்னருக்கு போதுமான ஒரு ஸ்பேஸ் கொடுக்காம அவங்கள நீங்க கீப் ஆன் ட்ராக் பண்றீங்க அப்படின்னா அங்கதான் பெரிய பிரச்சனை வரப்போகுது. That is எஸ்க்கு நீங்க எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. தென் இ, ஈக்கு வந்து என்ன அப்படின்னா ஓகே, இ வந்து ஈக்குவாலிட்டி. உங்களோட கப்புள் ரிலேஷன்ஷிப்ல ஆணும் பெண்ணும், that means husband and wife ரெண்டு பேருமே ஈக்குவல் அப்படிங்கிற ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறப்போ அந்த family building and family okay family nature வந்து அந்த ஆம்பியன்ஸ் கிளியராக இருக்கும். அதனால நீங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு ஈக்குவாலிட்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபேமிலியும் நல்ல ஒரு நிலைமையில இருக்கும். அண்ட் லாஸ்ட் வந்து X, X for ஜினையல். So இந்த ஜினையல் அப்படிங்கிறது ரெஸ்பெக்டிங் ஈச் அதர். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து லவ் இருக்கும், அஃபெக்ஷன் இருக்கும், ஆனால் ரெஸ்பெக்ட் இருக்கா? அவங்களோட உணர்ச்சிகளுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பு நம்ம எப்படி கொடுக்குறோம், அதுதான் இந்த ஜினையல். ஸோ சிம்பிளி இதோட அப்ரிவேட்டட் ஃபார்ம் தான் sex நான் மீன் பண்ணேன். ஸோ இந்த sex life உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தா, ஏன்னா அஸ் அ கப்புள் உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான பேசிக் குவாலிட்டிஸ் உங்களோட மென்டல் மெச்சூரிட்டியில் நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களோட குழந்தைங்களும் அண்ட் உங்களோட ரிலேட்டிவ்ஸும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ்லையும் இருப்பாங்க. இதை நீங்கள் மைண்டில் வச்சுட்டு உங்களோட லைஃப் ஸ்டைலையும் ரீக்ரியேட் பண்ணுங்க அண்ட் மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு ப்ரைவசியான ரிலேஷன்ஷிப், கப்புள் ரிலேஷன்ஷிப்க்கும் குழந்தைங்களோட மன வளர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் அதில் வந்து கேட்பாங்க. ஆக்சுவலி என்னோட கிளைண்ட்ஸ் வந்துட்டு மெயினாக அவங்க சொல்ல வர விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குழந்தைங்கள்லாம் நாங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை, ஃபர்ஸ்ட் எங்களுக்குள்ளேயே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, கோர்ட்டில் நாங்கள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம், குழந்தை வந்துட்டு அம்மா கிட்ட தான் இருக்கணும் இல்லை அப்பா கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஈஸியாக கேஷுவலாக வந்து டிசைட் பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த குழந்தையோட மனநிலை, அதுவும் எஸ்பெஷலி அந்த குழந்தை வந்து பெண் குழந்தையா இருந்தா அவங்களோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அண்ட் ஸ்டெப் ஃபாதர் என்ன மாதிரி ஆங்கிளில் குழந்தைய பார்ப்பாங்க. இன்செஸ்டல் ஹராஸ்மெண்ட் இல்லை அபியூசஸ் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதாவது சித்தப்பா, பெரியப்பா, இல்லை தாத்தா, இல்லை ரிலேட்டிவ்ல இருக்கிற வேற ஒன்று விட்டு ஒன்று சித்தப்பா, இந்த மாதிரி ஈஸியாக அந்த பெண் குழந்தைய வந்துட்டு ஹராஸ் பண்ணுறதுக்கும் அபியூஸ் பண்ணுறதுக்கும் அதிகமான வாய்ப்புகளை குடும்பத்துல இருந்தே தான் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முக்கிய காரணம் என்ன? அந்த பேரண்ட்ஸ் எடுக்கிற டெசிஷன்ஸ். ஒன்று, அவங்க marriage க்குள்ளே போகும்போதே ஒரு ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங், அதுக்காக தான் இப்போ ரொம்பவே இன்சிஸ்ட் பண்ணிட்டு ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். கல்யாணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஜாதக பொருத்தம் நீங்கள் பார்க்குறீங்க, ரைட்? ஜாதக பொருத்தம் வந்து பத்துக்கு பத்து இருந்தால் நல்லா இருக்கும் குடும்ப வாழ்க்கை. இந்த காலமெல்லாம் போயிருச்சு.
இப்போ மன பொருத்தம் தான் முக்கியமா பார்க்கணும். ஜாதக பொருத்தம் நீங்க பார்த்து கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கிறீங்க, அதுக்கப்புறம் மனசு பொருத்தம் இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வரும்போது அதை எப்படி நீங்க மேனேஜ் பண்ணுவீங்க? ஸோ பெட்டர் வந்துட்டு மன பொருத்தத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. மனசு ரெண்டு எந்த அளவுக்கு பொருந்தது அப்படிங்கிறத நீங்க கரெக்டாக அதை பாயிண்ட் அவுட் பண்ணீங்கனாலே உங்களோட நிறைகள் குறைகள் என்னவா இருக்கும். ஈவன் இது வந்து லவ் மேரேஜுக்கும் பொருந்தும். லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்றோம்ல, நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்போம். அதுல சில பேர் வீட்டை விட்டு வெளியில வந்தெல்லாம் கூட ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமலாம் கல்யாணம் பண்றாங்க. அது தப்பே கிடையாது. ஏன்னா லைஃப் is once, அவங்களோட டெசிஷன் தான். பட் நீங்க சூஸ் பண்ற ஆள் எந்த மாதிரி இருக்கணும், அவங்களோட பர்சனாலிட்டி எப்படி இருக்கு, அவங்க கல்யாணம் பண்ணிட்டு உங்களை லைஃப் லாங்கா பாத்துக்குவாங்களா? Life is like a stages. நம்ம எப்படி எல்கேஜி முடிச்சுட்டு யூகேஜி ஒன் இயர்ல ப்ரொமோஷன் ஆகிறோம், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்னு ஒரு வருஷத்துக்கு மேல திருப்பி நம்மளால உட்கார முடியாது இல்ல, you are promoting. அதே மாதிரி தான் லைஃப்லையும் நீங்க ஒரே ஸ்டேஜ், நீங்க கல்யாணமான புதுசுல நீங்க எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் செகண்ட் இயர் தேர்ட் இயர்னு இருந்தீங்கன்னா லைஃப் ஈஸியா சலிச்சிரும். அதனால தான் உங்களுக்கு அந்த ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்லையும் உங்களுக்குள்ள இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் அண்ட் நீங்க கொடுக்குற வேரியேஷன்ஸ் எப்போவுமே வந்துட்டு கட்டி பிடிச்சிட்டு இல்லை ரொமான்டிக்காவே இல்லை உங்கள் லவ்வை ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரே பிளேசஸ்க்கே நீங்கள் விசிட் பண்ணிட்டு இப்படியே போரிங்காக ட்ராகிங்காக வாழாதீங்க. உங்கள் லைஃப்பை வந்து டே டு டே லைஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்குங்க. உங்கள் பார்ட்னருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கொடுங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் பெரிய பேக் ஆஃப் ஹாப்பினஸ் இருக்குன்றத புரிஞ்சுக்கோங்க. நீங்க நினைக்கிறீங்க நம்ம வந்துட்டு ஒரு டைமண்ட் ரிங் ப்ரெசென்ட் பண்ணாதான் என் ஒய்ஃப் ஹாப்பி ஆவா, இல்லவே இல்லை. நீங்க சாதாரணமா ஒரு மெட்டல் ரிங் ப்ரெசென்ட் பண்ணாலும் கூட அவங்க ஹாப்பியா தான் இருப்பாங்க. The same thing revert to your husband. உங்க ஹஸ்பண்ட்க்கும் நீங்க ஏதாவது நீங்க வந்துட்டு சர்ப்ரைஸா கிஃப்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள என்ன மாதிரி ஹாப்பினஸை கொடுக்குதுன்றத ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸ்டேஜஸ் மாறுங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நிறைய லேடிஸ் வந்து அவங்களோட பிசிக்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்றதே இல்லை. நிறைய பெண்களும் அவங்க டெலிவரிக்கு அப்புறமா பிசிக்ல கான்சென்ட்ரேட் பண்றது இல்லை, எஸ்பெஷலி ஹஸ்பண்ட் மேல கேரை எடுக்கிறது இல்லை. இதனாலேயே ஹஸ்பண்ட் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருக்குள்ள போயிட்டாரு அப்படின்னு புலம்புற பெண்களும் அதிகமாயிட்டே தான் இருக்காங்க. லைஃப் ஒன்ஸ் தான், ஆனா அது எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி நீங்க டிசைன் பண்ணிட்டு வாழுங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களோட ஃபேமிலியும் ரொம்ப ஹெல்த்தியா மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, ஆப்டிமிஸ்டிக்கா இருப்பீங்க. Thank you.